Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான egg gravy செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இது வந்து சேர்த்துடலாம். இது கூடவே வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துப்போம். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிட்டு இப்போ ஓரமாக இருக்கட்டும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு, நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் நல்லா செவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுப்போம். நம்ம அரைக்கும் போதே வெங்காயம் சேர்த்துருக்கனால நான் வந்து ரொம்ப சேர்க்கல. சின்ன வெங்காயமும் ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கலர் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்துலேயுமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். அந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா திக்காக வந்துருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா தக்காளியை நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்குறோம். நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வந்து கொஞ்சமாக வந்து கிரேவி செய்கிறனால கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துப்போம். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வந்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து இப்போ நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் முட்டையை வந்து வேக வச்சு இந்த மாதிரி பாதியை வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துருவோம்.
மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். நம்மளுடைய ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த முட்டை கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனாக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் முட்டையை வச்சு நிறைய கிரேவிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.